Praise the Lord. 12வது உபவாச நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா 44:3 தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆமாங்க, தேவனாகிய கர்த்தர் நம்ம சந்ததியை, நம்ம சந்ததியின் சந்ததியை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்தாவியினருடைய வல்லமையை நமக்கு ஊற்றுகிறாராம். இதுதான் ஏசாயா 59:21 உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமாங்க, கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய வார்த்தையானவர், இவர் நமக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில மகிமையான காரியங்கள் உண்டாகிறது. இதை தான் சங்கீதம் 104:30 நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும்போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையானவர் நமக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது நாம காரியங்கள் புதிதாக சிருஷ்டிக்கப்படுகிறது. உங்க கர்ப்பப்பையில கருவை அவர் உருவாக்குகிறார், சிருஷ்டிக்கிறார். இதை நீங்க விசுவாசிங்க. பூமியின் ரூபத்தையும் அவர் புதிதாக்குகிறார். அலங்கோலமா இருந்த பூமி, அந்த பூமியவே கர்த்தருடைய ஆவியானவர் பிரவேசித்து அதை அலங்காரமா மாற்றி விட்டார். உங்க பலவீனத்தை நீக்கி, உங்க சுகவீனத்தை நீக்கி உங்களை புதிதாக மாற்றுவார். இந்த நாள்ல நீங்க தாகமுள்ளவனா நீங்க கர்த்தருடைய சமூகத்துல வந்திருக்கலாம். வறண்ட நிலத்தை போல கர்த்தருடைய சமூகத்துல வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்ததியின் மேல என்னுடைய ஆவியானவருடைய ஆசீர்வாதத்தை நான் ஊற்றி இருக்கிறேன். உன் சந்தானத்தின் மேல, உன் சந்ததியின் சந்ததியின் மேல என்னுடைய வார்த்தையானவர் என்கிற ஆசீர்வாதத்தை ஊற்றி இருக்கிறேன். இந்த ரெண்டு காரியத்தை நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. உங்க வாழ்க்கையில நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. God bless you.